வணக்கம் மக்களே, MoneyNadu சேனல் உங்களை எல்லாரையும் அன்போட வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா NIFTY fifty index பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது கன்சிக்யூட்டிவ் டே வந்து அப் ஆயிருக்குது. இது மார்க்கெட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு நல்ல ஒரு மொமெண்டம்ல ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் அந்த மொமெண்டமா வந்து அதால தக்க வச்சுக்க முடியல. க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one point three five point வந்து அப் ஆகி க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற ஒரு லெவல்ல வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Nifty next fifty index Nifty வந்து சேம் தொண்ணூத்தாறு புள்ளி முப்பது பாயிண்ட் வந்து அப் ஆயிருக்குது. க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தாறாயிரத்தி எண்ணூத்தி மூணு அப்படிங்கிற ஒரு லெவல்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா Nifty mid cap one fifty index. இதுவுமே ஒரு மூணாவது கன்சிக்யூட்டிவ் டே அப் ஆயிருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தொன்பது புள்ளி எண்பது பாயிண்ட்ல வந்து அப் ஆயிருக்குது. க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா Nifty small cap two fifty index. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டவுன் ஆயிருக்குது. முப்பத்தொன்பது புள்ளி எண்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்த நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா Nifty micro cap two fifty index பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு முப்பத்தொன்பது புள்ளி நாற்பது பாயிண்ட் வந்து அப் ஆயிருக்குது. க்ளோசிங் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஆல் டைம் ஹையை வந்து எல்லா Index தொட்டாலும் போக போக பாத்தீங்கன்னா அந்த மொமெண்டம் தக்க வச்சுக்க முடியாம க்ளோசிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்லயும் ஒரு ஆவரேஜான ஒரு நோட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மெயினா பாத்தீங்க அப்படின்னா NIFTY fifty வந்து ஆல்மோஸ்ட் பிளாட்டா தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் டேஸ் கம்பேர் பண்ணும்போது ஒரு பிளாட்டான ஒரு ரேஞ்சில் தான் வந்து NIFTY fifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த NIFTY fifty ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா டோட்டலா வந்து பதினெட்டு செக்டார்ஸ் இருக்குது. இந்த பதினெட்டு செக்டார்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா மெட்டல் அண்ட் மைனிங் செக்டார் தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்குது. பிளஸ் பாத்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் பிளஸ் வந்து எஃப்எம்சிஜி செக்டார் வந்து அவ்வளவா பர்ஃபார்ம் பண்ணல. இந்த எஃப்எம்சிஜி செக்டார்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபெட் ரேட் கட் பண்ணும்போது ஃப்ரைடே அண்ட் மண்டே எஸ்டர்டே வந்து நல்ல ஒரு ரேலி கொடுத்திருந்தாலும் இது வந்து இன்னைக்கு அவ்வளவா பர்ஃபார்ம் பண்ணல. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மெட்டல் அண்ட் மைனிங் செக்டார் வந்து ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இது நிஃப்டி ஃபிஃப்டில இண்டிவிஜுவல் ஸ்டாக் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா டாடா ஸ்டீல் வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி கொடுத்திருக்கு. Four point two five percentage வந்து அப்பா இருக்குது. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏன் வந்து மெட்டல் அண்ட் மைனிங் செக்டார் வந்து இன்னைக்கு ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பார்க்க போறோம். ஏன் வந்து நல்டி மெட்டல் வந்து நல்ல ரேலி கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சைனால வந்து அவங்களோட சைனால வந்து அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டீல் அவங்களுக்கே வந்து விற்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால அவங்க எல்லாமே ஸ்டீல் அவங்களோட ஸ்டீல்ஸை வந்து எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நமக்கு அது லோ காஸ்டா இருக்கிறனால நம்ம இந்தியாவிலுமே நிறைய கன்சம்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனாலதான் நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்களோட ப்ராடக்ட்டை வந்து அந்த அளவுக்கு விற்க முடியல. சைனாவோட பிரைஸ் வந்து காம்படேட்டிவா பண்ண முடியல அவங்களால. இப்போ வந்து சைனா கவர்மெண்ட் வந்து அவங்க பாலிசியை தளர்த்தி இருக்கிறதுனால அவங்களோட ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் மேக்ஸிமம் வந்து அவங்களோட ஓன் யூஸுக்கே வந்து யூஸ் ஆகும். ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீலோட ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அப்பாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு நல்ல மூவிங் ஆகும். இதோட காரணத்தினால தான் வந்து METAL & MINING Index வந்து ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. செக்டர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. ஏன் வந்து சைனா வந்து திடீர்னு அவங்களோட அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வந்து ரேட் கட் அப்ளை பண்ணாங்க இல்லையா, அந்த ரேட் கட்டை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்திருக்குது. பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இண்டஸ்ட்ரிக்கு அவங்க விதிச்சிருந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது மூலமா பாத்தீங்கன்னா பலனடைகிற ஸ்டாக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஜேஎஸ்டபிள்யூ, ஜிந்தால் ஸ்டீல்ஸ் பிளஸ் வந்து டாடா ஸ்டீல்ஸ். அரௌண்ட் இந்த மூணு ஸ்டாக்குமே வந்து த்ரீ டு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அப் ஆயிருக்குது. டாடா ஸ்டீல் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் மேலே நல்லா அப் ஆயிருக்குது. இன்னைக்கு ஒரு நல்ல ரேலி. நிஃப்டி ஃபிஃப்டிலேயே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக் வந்து டாடா ஸ்டீல் தான். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து நிறைய Investment பண்ணிட்டு இருந்தாங்க லாஸ்ட் டூ டேஸ். இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் கேப்ல இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிஸ் வந்து அவங்க மெயினாக டார்கெட் பண்ணி பேக்கப் பண்றாங்க. ப்ளூ கிளவுட் சாஃப்டெக் அப்படிங்கிற ஒரு பெங்களூர் பேஸ்டு கம்பெனிஸ்க்கு வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க எஃப்ஐஐஎஸ். அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு twenty two point nine three percentage வந்து அந்த கம்பெனியில் ஸ்டாக்ஸ் அவங்க தான் ஓன் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் வந்து ஹோல்டிங்ஸ்ல இருக்குது. Remaining forty three percentage stocks வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது ரீட்டைலர்ஸ் நம்மள மாதிரி ஆளுங்க கிட்ட இருக்குது. இவங்க வந்து ஆல்மோஸ்ட் இந்த ப்ளூ கிளவுட் சாஃப்டெக் மட்டும் இல்லாம அதர் சின்ன சின்ன ஐடி இண்டஸ்ட்ரீஸுக்கும் வந்து எஃப்ஐஎஸ் வந்து பேக்கப் பண்றாங்க. நல்ல நிறைய Investment பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா ஐஆர்எஃப்சி. ஐஆர்எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலி கொடுத்த ஸ்டாக் வந்து லாஸ்ட் இயர்ல வந்து ரயில்வே ஸ்டாக்ஸ்லேயே வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி. இது பாத்தீங்கன்னா ரீசெண்டா எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரேலி கொடுக்க தவறிடுச்சு. அந்த momentum all time high two hundred ருபீஸ்க்கு மேல போனது வந்து அப்படியே மெயின்டைன் பண்ண தவறிடுச்சு. அது அப்படியே டவுன் ஆகிட்டே இருந்து ஸ்டில் இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐஆர்எஃப்சி வந்து ஒரு டவுன்ல தான் இருக்குது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி ஒரு டவுன்ல தான் இருக்குது. ஒரு பாயிண்ட் எயிட்டி டூ பைசா வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருக்குது. இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி மூணு. பி ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து எப்போ வந்து ஒரு நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு கீழே போகுதோ அப்போ வந்து இது இன்னும் ஃபர்தரா டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தா நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா ஸ்விக்கி வந்து அவங்க ஐபிஓ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது செபி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட் கொடுத்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. லைக்லி நவம்பர்ல வந்து இந்த ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ரொம்ப நாளா வந்து இந்த ஐபிஓ வந்து வரப்போது வரப்போதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. லாஸ்டா வந்து ஃபைனலா என்ன பண்ணாங்கன்னா இந்த வீக் இந்த மந்தோட இந்த வீக்குள்ள வந்து ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அது இன்னும் ஃபர்தரா தள்ளி போயிருக்குது. பட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஐபிஓ ஐபிஓ ரிலீஸ் ஆகுறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நவம்பர் ரெண்டுக்குள்ள வந்து ஐபிஓ வந்து ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களோட ரைவல் ஜொமாட்டோ இவங்களும் ஐபிஓ வந்து முன்னாடியே வந்து லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜொமாட்டோ பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு நல்ல ரேலி கொடுத்துருந்தது. ரேலி கொடுத்துருங்கிறத விட முன்னாடி அவங்க கெயின்ல இருந்தது வந்து ஒரு டவுன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரேலி கொடுத்துருக்கு. லாங் டைம் வெயிட் பண்ணி பண்ணது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ருபீஸ் தேர்ட்டி பைசே வந்து ஒரு டவுன் ஆகிருக்குது. ஒரு one point seven eight percentage வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஸ்விக்கியும் வந்து அவங்களோட ஐபிஓ வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. பார்ப்போம், அவங்க ஐபிஓ லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். மக்களே, ஃபைனலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஃப்என்டோ பற்றி தான் பார்க்க போகிறோம். எஃப்என்டோ வந்து பாத்தி ஃபீச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒன் ஆஃப் the element. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் Investment பண்ணுறாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து எஃப்என்டோல தான் இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து ப்ரோக்கரேஜ் ஆப்ஸ் ப்ளஸ் வந்து அட்வைசர்ஸ் எல்லாருமே வந்து எஃப்என்டோ பண்ணுறதுக்கு தான் வந்து சஜஷன் பண்ணுறாங்க. மக்கள் வந்து ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக வந்து எஃப்என்டோ வந்து நிறைய பண்ணுறாங்க. எஃப்என்டோ வந்து பண்ணக்கூடாது ஆக்சுவலாக என்ன என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இல்லை, அது ஒரு சூதாட்டம் மாதிரி தான். நம்ம அமௌண்ட் எடுக்கிறத விட அமௌண்ட் லாஸ் ஆகிறதா வந்து அதிகமாக இருக்கும். அதை தான் வந்து ஒரு டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க என்எஸ்சில இருந்து. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐஎஸ் வந்து அதாவது என்எஸ்சில இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த year and twenty four calendar இயர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணாயிரம் கோடி இது வரைக்கும் வந்து ஒரு ப்ராஃபிட் வந்து வந்திருக்குது. இந்த ப்ராஃபிட்ல வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி எட்டாயிரம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் தான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து டிஐஎஸ்எம் பிளஸ் ரீட்டைலர்ஸ் இருக்கிறாங்க. இந்த ப்ராஃபிட் போக பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டைலர்ஸ் வந்து அரௌண்ட் ஒரு forty one thousand five hundred crores வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ரீட்டைலர்ஸ்ங்கிறது நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆளுங்க தான். இதுல இருந்தே உங்களுக்கு தெரியுது எவ்வளவு க்ரோஸ் வந்து லாஸ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இந்த எஃப்என்டோ பண்றது வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு டேட்டா படி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ஃபீமேல்ஸ் தான் வந்து நிறைய வந்து எஃப்என்டோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரா வந்து அதோட அளவு வந்து குறைஞ்சிருக்குது. இந்த எஃப்என்டோ கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்ளை பண்ணுங்கிறதுக்காக தான் வந்து டாக்ஸஸ் பிளஸ் சார்ஜஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலுமே இது வந்து அந்த அளவுக்கு குறையிற மாதிரி தெரியல. பட் மக்கள் தான் கொஞ்சம் அவேர்னஸ் ஆகி இதை குறைச்சிக்கணும், சரிங்களா? ஓகே மக்களே, நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டர்டே வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்டாக் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஒன்று வந்து N T P C, National Thermal Power Corporation. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பைசே வந்து டவுன் ஆயிருக்குது. இது ஒரு ஃபிளாட்டான நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா. இந்த என்டிபிசில இருந்து பிஹெச்இஎல் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து எடுத்திருந்தாங்க இல்லையா? இந்த நியூஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பிஹெச்இஎல் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் ஒரு நல்ல ரேலி கொடுத்திருந்து இன்னைக்கு ஒரு நல்ல ரேலி கொடுத்துருக்கு. ஒரு எயிட் ருபீஸ் அரௌண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த பிஹெச்இஎல்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு electronical product manufacturing company plus வந்து சர்வீஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இது வந்து அதர் கவர்மெண்ட் பிஎஸ்யூல இருக்கக்கூடிய பவர் செக்டார்ஸுக்கும் சரி எல்லா செக்டார்ஸுக்கும் வந்து சர்வீஸ் சப்போர்ட் வந்து இவங்க தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ரீசனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அப்பா இருக்குது. இதுதான் வந்து நம்ம பிஹெச்இஎல் நேத்தோட ஸ்டாக் நம்ம பார்த்தது. அடுத்தது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஸ்டீல் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, டாடா ஸ்டீல் வந்து ஒரு நல்ல கெயின் ஆயிருக்கு அப்படின்னு. எவ்வளவு கெயின் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆறு ரூபா ஐம்பத்தி நாலு பைசா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது வந்து அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு four point two five percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது ஒரு நல்ல கெயின் தான். நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்த மாதிரி METAL & MINING SECTOR வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் நோட்ல இருக்கிறனால இது வந்து அப்பா இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா டாடா டிவிஆர் ஸ்டாக் வந்து பிரிஞ்சு டாடா டிவிஆர் ஸ்டாக் வந்து மாறி டாடா மோட்டார்ஸா வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்திருக்கும். எனக்கு வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பாசிட்டிவ் நோட் அஞ்சு ரூபா ஐம்பது பைசா வந்து பிளஸ்ல ஆகி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ஒரு நோட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே மோஸ்ட்லி இன்னைக்கு வந்திருக்கும், கண்டிப்பா வந்திருக்கும். செக் பண்ணுங்க, சரிங்களா? பாத்தீங்கன்னா ஆல் டைம் ஹை பாத்தீங்க அப்படின்னா க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகே, இதோட நம்ம வீடியோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரியான நியூஸுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலையும் சரி இந்த வீடியோவும் சரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.